ஐயனார் துணை நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா நிலா வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாங்க. நிலா வந்ததை நினச்சி எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனால் சோழன் மறுபடியும் அவங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன்ட்டு, எனக்கு நிலா கண்டிப்பாக திரும்பி வருவான்னு தெரியும், அதுக்கு காரணம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவனும் கண்டிப்பாக அண்ணி எனக்காக தான் திரும்பி வந்தாங்க, நான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுனால தான் அண்ணி திரும்பி வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சோழனும் கண்டிப்பாக அந்த காரணம் கிடையாது, வேற ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா கழுத்தில் பாரு, எவ்வளோ கோபம் இருந்தாலும் அவள் தாலியை போட்டிருக்கா பாரு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவள் திரும்பி வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா பயங்கரமா டென்ஷன் ஆகி அடுத்து நிலா கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க கழுத்துல போட்டிருந்த தாலியை கழட்டி சோழன் கிட்டே கொடுத்துறாங்க. உங்க தாலியை நீங்களே பத்திரமா வச்சுங்க, இதை தாலி நினைச்சு நான் ஒரு நாளும் ஃபீல் பண்ணவே இல்லை, ஆனா இது கழுத்துல போட்டிருக்கிறது ஏதோ உறுத்தலாவே தான் இருந்தது, ஆனா இனிமேல நான் அதை பத்தி கவலைப்பட போறதில்லை, எனக்கு இதுக்கப்புறம் தான் நிம்மதின்னு சொல்றாங்க. இதை கேட்டு சோழன் பயங்கரமா ஷாக் ஆயிறாங்க. அடுத்த பாண்டியன் சோழனை எதுக்காக நீ இது மாதிரி வாயை வச்சுட்டு கம்மியே இருக்க மாட்டியா, தேவையில்லாம பிரச்சனை நீயே இழுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அடுத்து சோழன் சவால் விடுறாங்க, இன்னைக்கு நானும் எழுதி வச்சுக்கோ, இதே தாலியை கண்டிப்பா என் கழுத்துல போட சொல்லி அந்த நிலா கண்டிப்பா கெஞ்ச வைப்பேன், கண்டிப்பா அவளோட சம்மதத்தோடவே இந்த தாலியை அவ கழுத்துல கட்டுவேன், அது நீங்க எல்லாரும் பாப்பீங்கன்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. ஒரு பக்கம் நிலா கொஞ்சம் கூட யோசிக்காம தாலியை கழட்டி கொடுத்துட்டாலே நினைச்சு சோழன் பயங்கரமா டென்ஷனா இருக்கிறாங்க. அடுத்து நிலா ஆஃபீஸ் போகும்போது பல்லவனுடைய அம்மா பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகி அவங்க பின்னாடியே போயிட்டு எப்படியாவது அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஃபாலோ பண்ணி போறாங்க.